வந்து பெருமாள் நரசிம்மர் வந்து பலத்துக்கு ரொம்ப அதிபதி. ஞானத்தாலையும் பலம் பெறுவாரு, உடலாலையும். ஒவ்வொரு அவதாரத்தின் மூலியமா அவதாரம், கிருஷ்ண அவதாரம் வந்து வெறும் ஞானத்தை புத்தி கூர்மையில, ராம அவதாரம் வந்து அமைதி மூலியமா, அடுத்தது நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம்னா என்ன, புஷ்டிகள், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், உடல் புஷ்டினால. அப்ப இந்த புஷ்டி பலம் பெறக்கூடியவங்க ரேவதி நட்சத்திரக்காரங்கள். ரேவதியில பிறக்கும் போது என்ன அப்படின்னா பலமா இருக்கணும் அப்படின்னா இந்த கிரகம் வலிமையா இருக்கணும். என்ன கிரகம் வலிமையா இருக்கணும்? புதனும் சந்திரனும். புதன் சந்திரன் வலிமையா இருந்தா தேக புஷ்டியோட இருப்பாங்க. அப்படி அது அந்த அந்த கிரகத்தோட சேர்க்கை சரியில்லை, அவங்களோட அமைப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சம் டயர்டா, எப்ப பாரு நரம்பு வலி, கைகால் வலி, ஷோல்டர் பெயின் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஓகே, என்னன்னா பயணம், அதிகமான பயணம் செய்வாங்க, அதிகமான பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல ரொம்ப டயர்டாவாங்க, நிறைய விஷயங்களையும் சேகரிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அப்ப இவங்களை வலிமைப்படுத்தும் கிரகம் வந்து புதனும் சந்திரனும். அப்ப இந்த ரேவதிக்கு அதிபதியே புதன் தான். அப்ப இவங்க முழுமையான விஷயம், பாதுகாப்பான விஷயம், ஆனந்தம், இதை நோக்கி தான் போயிட்டே இருப்பாங்க. ஆனந்தத்தை தேடி போவாங்க. நான் வந்து டூர் போகணும், அவங்க போகணும், எல்லாத்தோட ஒன்னா இருக்கணும், இதை நோக்கி போவாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பாகவும் நான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி தன்னை நம்மளே பாதுகாத்துட்டு, இந்த ரேவதி நட்சத்திரம் எங்க இருக்க, மீனத்துல அடிப்பாதம், அவங்களுக்கு வந்து பாத வலிகள் அடிக்கடி இருக்கும். அடுத்தது நிறைய கிரிவலம்லாம் சொல்லுவாங்களே, கிரிவலம், மலைகள் கோயில்களுக்கு, மலை சார்ந்த கோயிலுக்கு அவங்களுக்கு போறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அந்த மாதிரிலாம் போகும்போது இன்னும் அற்புதமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்க திருச்சியில இருக்கக்கூடிய விஷ்ணுவை நீங்க போய் பாருங்க, பெருமாளை, ஸ்ரீரங்க பெருமாளை பாருங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ திருச்சியில ஏன் நம்ம பர்டிகுலரா ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது மிக அந்த கோபுரம் வந்து வித்தியாசமான பழம்பெரும் ஒரு கோபுரம். அப்ப அங்க போயிட்டு வரும்போது உங்க பயணம் இனிதாக இருக்கும். அந்த பயணத்துக்கு அப்புறமா எந்த விஷயம் பண்றீங்களோ அது நல்ல ஒரு விஷயமா இருக்கணும். விஷ்ணு பூஜை நல்ல விசேஷமான ஒரு விஷயம். ஓகே, அப்ப உங்கள் உடல் பாதுகாக்கணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு. உங்களோட கூர்மையான ஒரு புத்தி கூர்மை உங்களுக்கு வேணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கும் போது நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்கு, ஆனந்தம் இருக்கு. இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு இல்லைனாலும் இந்த புஷ்டி யோகம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
இப்ப 27 நட்சத்திரங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம் என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுல